இல்லை, நாங்கள் போகும்போது இன்னொரு விஷயம் பாருங்க, அங்கே ராஸ்லீலா நடந்துட்டு இருக்கு. ராஸ்லீலாங்கிறது இவர் ராமர் சீதை அங்கெல்லாம் அவங்க சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அந்த அலங்காரமெல்லாம் பண்ணி அங்கே மணிகர்ணிகை காட்டுடைய அந்த சங்கத்துக்காரங்க அங்கே ராஸ்லீலா நடத்துகிறாங்க. அதுக்கு நேர் பின்னால் நம்ம ஐயா ராஸ்லீலா நடத்திட்டு இருக்காங்க. அங்கே வந்து அந்த அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அந்த அபிஷேகத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், இடையில நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய நடந்ததுங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் ரொம்பவே மனசில் நின்னுது. அங்கிருந்த ஒரு ஒரு பண்டிட்டு அந்த யா இது பிண்ட பிரதானம் கொடுக்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் பண்ணி தருவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு புரோஹித் வந்து அங்கே உட்காந்துருந்தாரு. அவர் சொன்னார், இந்த தென்னகத்துக்காரங்களுக்கெல்லாம் இருக்கிற அதிர்ஷ்டம் பாருங்க, நீங்கள் உங்கள் இறைவனை எப்படியெல்லாம் அழகு பண்ணி அதுக்கு வந்து நீங்கள் மையிட்டு அப்புறமா அவங்களுடைய என்ன அவங்களுக்கு பொட்டு வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு இவ்வளவு விதவிதமான அலங்காரங்கள் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்கள் வடநாட்டுக்காரங்களுக்கு அதெல்லாம் இல்லை. ஒரே ஒரு பூ, ஒரு மாலை, ஒரு மணி, இவ்வளோதான்ப்பா எங்கள் வாழ்க்கை. ஆனால் உங்களுக்கெல்லாம் நடராஜரை நீங்கள் இப்படியெல்லாம் விதவிதமாக நீங்கள் அலங்காரம் பண்ணி பார்க்கறதுக்கான பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது உங்களுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது நீங்கள் இதெல்லாத்தையும் அடியார்களாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணுறதுனால அப்படிங்கிறத அவர் பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டார். நம்மளெல்லாம் நம்மெல்லாம் பெரிய அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மனதார நம்மளை எல்லாத்தையும் பாராட்டிட்டும் வாழ்த்து சொல்லிட்டும் போனாருங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்னோட கேள்வி என்னன்னா, இதை வந்து எப்படி நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சீங்க, எப்படி பிளான் பண்ணீங்க, எப்படி இதெல்லாத்தையும் லோட் பண்ணி பொருட்கள் எல்லாத்தையும் லோட் பண்ணி ஐயாவையும் எடுத்துட்டு வந்து, நீங்கள் அது அதில் முதல்ல சொல்லிட்டீங்க எப்படி கொண்டு வந்தீங்க, சிவபாலன் ஐயா அம்மாவோட ஒரு வேண்டுகோள் வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க, அது ஒரு பாயிண்ட்டு. பட் இது சார்ந்த பொருட்கள் எல்லாம் நம்ம எப்படி கொண்டு வந்தோம், இந்த இந்த நிகழ்வுக்கு சார்ந்த பொருட்கள்லாம் எப்படி கொண்டு வந்தோம், காசியில் நம்ம எப்படி அங்கேருந்து போட்டில் கொண்டு வந்தோம் அதை சொல்லிட்டோங்க. ஆனால் நம்ம இங்கே ஆரம்பிக்கும் போது எப்படி இது எல்லாத்தையும் பிளான் பண்ணோம், இதுக்கு நம்ம அடியார்கள் நிறைய பேர் உதவி இருப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். கார்த்திக் ஐயா சொல்லுவாங்க. மீதியை நாங்கள் நிறைய பிளான் பண்ணோம். வண்டி வந்து நின்னோடனே இப்படி இப்படி பண்ணணும், அப்படி இப்படி பண்ணணும்னு. ஆனால் நாங்கள் பிளான் பண்ணவங்க யாரும் ஒருத்தரை ஒருத்தரை மூஞ்சி பார்த்துக்கல. அதில் ஆனால் வண்டி நின்னது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். செந்திலோட பேக்கு எங்களுடைய கேரிஸ்லாம் நாங்கள் கொண்டே முன்னால் போட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் உண்மையாகவே சொல்கிறேன், கடையநல்லூரில் வந்து ஏற்றி விட்ட அத்தனை தாய்மார்கள் காலையும் நான் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். பொருட்கள்லாம் அப்படி நம்ம சொல்லாமலே அத்தனையும் லோடாச்சு. நான் நினச்சேன், என்னால் வந்து அந்த புத்தக மூட்டையை வந்து என்னால் ஒரு ஆள்னால அசைக்க முடியல. ரெண்டு அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி கொண்டு வந்து ஏற்றி விட்டாங்க. கடையநல்லூர்லேருந்து வந்து அந்த அடியவர்கள் வந்து அவங்க காசிக்கு வரல, அவங்க வந்து அப்படி வந்து இந்த இப்போ கௌதம் கேட்டோன்னே எப்படி லோட் பண்ணீங்கன்னு கேட்டப்ப சொல்கிறேன், அது பத்து பதினஞ்சு நிமிஷத்தில். அதில் ஆனால் இன்னும் ஒன்று நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கோம். அது சொல் இன்னும் தேடிட்டு இருக்கோம்.
இன்னும் தேடிக்கிட்டு இருக்கோம்.
அது ஒரு எல்லாருமே சிரிக்கிறாங்க.
இன்னும் எஸ்ஆர்எல். ஆமா, எஸ்ஆர்எல் இருக்குமான்னு தேடிட்டு இருக்கேன்.
அது எனக்கும் ராமுக்கும் இன்னொரு சண்டை நடந்துட்டுருக்கு. ராம் வந்து பொடி தோசை சுட்டு கொடுத்தா அப்படி ஒரு பத்து தோசை அதை போட்டு அதை போட்டு அந்த ஹாட் பேக் இது பண்ணோம்.
ஐயோ, ஏன்டா எனக்கு ஏன் எனக்கு இருக்கு நான் தான் எடுத்தேன்.
நான் சொல்லிகிட்டே இருக்கேன் ராம்கிட்ட, அநேகமாக அது கடையநல்லூர் ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்னு. ஆனால் இப்போ பூவராகன் ஐயா சொல்லிட்டாங்க அது என்கிட்ட இருக்குது அப்படின்னு.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
இல்லை, கௌதம் ஐயா கேட்டதுனால அதை சொல்கிறோம். அந்த லோடிங் வந்து அப்படி இருந்தது. இதில் வந்து அந்த கடையநல்லூரில் அம்மாட்ட நான் திரும்பவும் நான் அம்மாட்ட வச்சுக்கிறேன் கோரிக்கையை. அந்த கடையநல்லூர்லேருந்து யார் யார் வந்தாங்க, நம்மளை இது பண்ணி வழி அனுப்புனாங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுடைய பாதங்கள் எல்லாம் தொட்டு வணங்கி நான் வந்து நன்றி சொல்கிறேம்மா.
குழந்தைகள்.
ஏன்னா அந்த குழந்தைங்க ஒரு பத்து பதினஞ்சு பசங்க அந்த மண்ணை யாகசாலை மண்ணையெல்லாம் அசால்ட்டாக தூக்குனாங்க. நானும் முத்தையா வந்து ஒன்றரை சட்டி ஒன்றரை சட்டி அளந்து போட்டோம். அவங்க வாட்டுக்கு அசால்ட்டாக தூக்கி கொண்டு போய் ஒவ்வொருத்தரும் நாங்கள் பாஸ் பால் போட்டு தான் இறக்கணும். அவங்க கொண்டு போய் கொண்டு போய் லோட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இது அந்த லோடிங் வந்து கரெக்டாக கௌதம் எடுத்து கொடுத்தா அப்படி. இதெல்லாம் பத்து நிமிஷத்தில் நடந்துருச்சு. பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் லோடிங் வந்து அம்மா சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி பார்த்துக்க வேண்டாம் வேண்டாம் ஒன்றும் கவலைப்பட அந்த மாதிரி அம்மா இருந்து பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு தெரியல எப்படி நடந்தது, ஆனால் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒன்று கூட மிஸ் ஆகலைங்க.
நீங்கள் லோடிங் அன்லோடிங் பற்றி சொல்கிறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் ஒரு ஒன் மந்த் முன்னாடி யார் அதை பேக் பண்ணி வச்சாங்க?
பேக் பண்ண அது ஆமாம், அது தாத்தாவுக்கு வந்து உண்மையாகவே இதில் வந்து அடுத்த இன்னொரு மன்னிப்பு பார்த்தசாரதி ஐயாவையும் முத்தண்ணன் எல்லாருமே வந்து நம்ம மறக்கக்கூடாதவங்க.
அது ப்ராப்பரான பேக்கிங். தாத்தா, முத்தண்ணன் முத்தண்ணன் எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணணும்.
அவ்வளோ இது நான் தான் முதல்ல சொன்னேன்ல, இங்கே வந்து அம்மா சொல்கிற மாதிரி சொன்ன நன்றின்னு சொல்ல. இது வந்து சகுந்தலா அம்மா குடும்பம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எந்த ஒரு நமக்குள்ளே வந்து அவன் சொல்லிட்டான் அதை பண்ணிட்டான் இல்லை, அவங்கவுங்க அந்த போகிற போக்கில் அதை வந்து செஞ்சுட்டு போயிடுறாங்க. இந்தாங்க இதை இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அட்வைஸை சொல்லி அதை எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. எந்த ஒரு அவங்க சொல்லிட்டாங்க அந்த ஈகோ அது எதுவுமே கிடையாது. அப்படியா ஓகே ரைட் அம்மாட்ட சொல்லியாச்சு. அவங்க போய் அம்மாட்ட அம்மாவும் வந்து இவங்க தான் வந்து சொல்லணும்னு இல்லை, இது நல்ல விஷயமா கண்ணு சரி தாங்க அப்படி பண்ணுங்க அப்படின்ட்டுருவாங்க. அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு நிமிஷம் கார்த்திகேயா சொல்லுவாங்க அந்த லோடிங்.
லோடிங் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாமே நம்ம சொல்கிறோம். அதில் ஒவ்வொருத்தரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பின்னாடி நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. பாலாஜனோட உழைப்பு, பிரியாக்காவோட உழைப்பு, அது இல்லாமல் கலை, அனு, இதெல்லாம் நிறைய உங்களுக்கு தெரியும். நிறைய எத்தனை பேர் எவ்வளோ பேர் கான்டாக்ட் பண்ணி இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஒரு மெசேஜில் கொண்டு வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுத்து நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. நான் இதில் என்ன நான் அம்மா சொல்லுவாங்க, பேரண்ட நாயகன். நம்ம நம்ம எல்லாம் நம்ம செய்கிறோம், உழைப்பு இருக்குன்னு நம்ம.